அதாவது அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் உணவளிக்கிறான்னு சொல்கிறீங்க. ஒரு டிவியில் பார்த்தேன், அந்த டிவியில் ஆடு மாடெல்லாம் செத்து மடியுது தண்ணி இல்லாமல். அப்போ அல்லாஹ் உணவளிக்க காணாம அப்படின்னு கேட்குறாரு. அல்லாஹ் உணவளிக்கிறதுக்கு பொறுப்புன்னா அப்போ ஏன் சாவுதுன்னு கேட்குறாரு. இது ஆடு மாடை சாவுறதை பற்றி கேட்குறத விட என்ன செய்யலாம், தினசரி மனுஷன் சாவுறணும் அதை பற்றி கேட்கலாமே. உங்கள் குடும்பத்தில் யாராவது செத்து மரணிச்சா என்ன செய்யணும், அல்லாஹ் உணவுக்கு பொறுப்புண்டாங்க, எப்படி அவர் மூத்தா போனாருன்னு கேட்பீங்களா? அப்போ அல்லாஹ் உணவுக்கு பொறுப்புக்கு என்ன அர்த்தம்? உணவுக்கு அல்லாஹ் பொறுப்பு என்றால் எவ்வளவு நாளைக்கு உணவு கொடுக்கணும் என்று அவன் முடிவு செய்து வைத்திருக்கிறானோ அந்த நாள் வரைக்கும் அவன் பொறுப்பு. டைம் முடிஞ்சிச்சுன்னா பொறுப்பு இல்லை. என்னைக்கு இந்த ஆடு மாடு செத்து முடிஞ்சிருக்கு அதுக்கு டைம் முடிஞ்சு விட்டது, அது வரைக்கும் பொறுப்பு இல்லை. வேற ஒருத்தன் கொடுக்கல, அதுக்கு என்ன அர்த்தம்னா வேற ஒருத்தன் உணவு கொடுக்க இயலாதுங்கிற அர்த்தமே தவிர அல்லாஹ் உணவுக்கு பொறுப்புனா ஒருத்தரும் சாகக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமே இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் உசுரோட இருக்கணும் அவர். ஏன் அல்லாஹ் உணவுக்கு பொறுப்புனா அவர் சாகக்கூடாது? இல்லை, உணவுக்கு பொறுப்புனா சாகக்கூடாதுன்னு அர்த்தமா? அதே குர்ஆன்ல தான் அல்லாஹ் சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத்துன்னு, எல்லா உயிரினங்களும் எல்லா நஃப்ஸுகளும் ஆத்மாக்களும் மரணத்தை சுவைக்கக்கூடியவை என்று சொல்றான்ல. இப்போ மரணிப்பார்கள் என்று சொன்னாலேயே அப்ப என்ன அர்த்தம்? உணவுக்கு பொறுப்பு வந்து மரண மரணிக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. மரணிக்கத்தான் செய்வேன், மரணிக்கிற வரைக்கும். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் அஜல் ஒரு காரணம், இதாஜா அஜலுகும் லா யஸ்தகிருன சாத்தன் வலா யஸ்தக்திமூன், அவர்களுடைய காலக்கெடு வந்து விட்டது என்று சொன்னால் அவங்க ஒரு வினாடி முந்த மாட்டார்கள் பிந்த மாட்டார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலக்கெடு வச்சிருக்கான். எனக்கு இத்தனை வயசு நல்லா போட்டான்னு வைங்களேன், எழுதிட்டானா அது வரைக்கும் உணவுக்கு அவன் தான் பொறுப்பு. அப்போ என்னைக்கு கதை முடியுதுன்னு நினைக்கிறானோ அன்னைக்கு எனக்கு உணவு கிடைக்காது, கிடைச்சாலும் திங்க இயலாது, அந்த நான் போய் போய் சேர்ந்துருவேன். அப்போ அல்லாஹ் வந்து உணவுக்கு பொறுப்புடைய அர்த்தம் என்ன விளங்கிக்கணும்னு கேட்டால், உணவுக்கு பொறுப்பு என்றால் காலாகாலத்துக்கும் சாகாத வரம் பெற்றவர்களாக இருப்பார்கள் அர்த்தம் கிடையாது. அப்படிதான் நீங்க வாழ்க்கையில பா இத்தனை மரணங்களை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உணவுக்கு பொறுப்பை சரியான முறையில் விளங்கிட்டோம்னா குர்ஆனுக்கு முரண்லாம் ஒன்றும் கிடையாது. உணவுக்கு பொறுப்பு தான். எது வரைக்கும் பொறுப்பு? ஒருத்தனுக்கு பத்து வருஷம் வரைக்கும் பொறுப்பு, ஒருத்தனுக்கு பத்து நாளைக்கு தான் பொறுப்பு, ஒருத்தனுக்கு ஆறு மாசம் பொறுப்பு. அவனுக்கு ஆறு மாசம் லைஃப் எல்லாம் கொடுத்தான்னு சொன்னா, வாழ்நாளை கொடுத்தான்னா ஆறு மாசத்தோட தூக்கிட்டு போயிடுவான். ஆறு மாசம் தூக்கிட்டான் உணவுக்கு பொறுப்பு, அவ்வளவுதான் டைம். ஆறு மாசம் வரைக்கும் அவன் தானே கொடுத்தான். அப்படிதான் அதுக்கு அர்த்தமே தவிர உணவுக்கு பொறுப்பு என்று சொன்னால் அவன் சாக மாட்டான்னு என்ன செய்யக்கூடாது, அர்த்தம் செய்யக்கூடாது. அதில் அவன் சாக வேண்டிய நேரத்தில் யாராக இருந்தாலும் சாகத்தான் செய்வாங்க. அவங்க அல்லாஹ் வந்து கேம நாள் வரைக்கும் ஒருத்தனுக்கு நிரந்தரமாக உணவுக்கு தர வேண்டிய எங்கேயும் கேரண்டி தரவே இல்லை. உலகம் அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, செத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, ஒருத்தர் பின் ஒருத்தர் வந்துக்கிட்டு தான் இருப்பார்கள். இப்படி தான் நல்லா படைச்சு வச்சிருக்கிறான்.